ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு எங்க அம்மா மீன் வாங்க போல பார்த்துடுங்க. எங்க அண்ணி தான் மீன் வாங்க போனாங்க பார்த்துடுங்க. அதுவும் எங்க வீட்டுக்கு பார்த்துடுங்க, அவிய வீட்டுக்கு தான் பார்த்துடுங்க. சரியா? இன்னைக்கு வந்து நல்ல விலை பார்த்துடுங்க. ஏன்னா நல்ல காத்து நல்ல மழை பத்திலாம் மீன் பிடிக்கலாம் போயிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். பாவம் அவியெல்லாம் என்ன செய்வாவ பாருங்க. இந்த நாலு அயில எவ்வளவு ரூபா தெரியுமா? இரநூறு ரூபாய். தும்தானா தும்தானா காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவனை காணவில்லை, காணவில்லை அவனை காணவில்லை. ஐயா, இது எந்த பாட்டு? கண்டு விடி அவனை கண்டு விடி. இது அயில பத்தியெல்லாம். அப்ப அயில பாடுமா? அயில மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, விலை ஏறி போச்சு, கடல்ல தானே கிடைச்சிது. இங்க பாருங்க, இங்க சத்தம் போட ஆரம்பிச்சாச்சு. பூச்சை பூச்சை உனக்கு இல்ல பூச்சை, இங்க ஏற்கனவே நல்ல விலை ஓடி இருந்தால பாருங்க. இவ்வளவு சாலையும் நூறு ரூபா பார்த்துடுங்க. அடுத்தது எங்க கடையில உள்ளவங்க மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பெரிய பை கொண்டு போயிருக்காங்க இன்னைக்கு. முருங்கைக்காய் இருபது ரூபா, நெத்தலி இன்னைக்கு நல்ல விலை பத்தியெல்லாம் ஐம்பது ரூபா. இவ்வளவு நெத்தலியும் அம்மா. அதை அப்படியே அவங்களுக்கு வேலை கொடுக்கண்டாம், அப்படியே கவர்ல போட்டு கொடுத்துருவோம். நாலு சாலை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரியா? உங்க ஊர்ல எல்லாம் மீன் விலை எல்லாம் எப்படிங்க இருக்கு? உங்க ஊர்ல இருந்து மீனுக்கெல்லாம் என்ன விலை சொல்லுவீங்க? விலை இல்ல பேர் சொல்லுவீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா யாருக்கெல்லாம் அயில மீன் சாலை மீன்லாம் பிடிக்கும், நெத்தலியும் பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. Thank you.